சிம்மராசிக்கு எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? 10ல் குரு பகவான் இருக்கிறது அனுகூலம் இல்லை. 10ல் பதவி நாசம் சொல்லுவோம், பதவியில் இருக்கக்கூடிய சிறிய. அதனால் சிம்மராசிக்கு பெரும்பாலான சிம்மராசிகள் பொருளாதாரத்தில் சில சிக்கலில் அவர் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் வரலன்னு ஃபீல் பண்ணிட்டே நிறைய பேர் சொல்கிறாங்க. சிம்மராசியை பொறுத்தளவில் 10ஆம் வீட்டில் குரு பகவானும், அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறது. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன இடையூறுகளும் பொருளாதாரத்தில் தடைகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். அதனால இந்த பிப்ரவரி மாதத்தில் கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்கும் பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாகும், வரவு குறைவாக இருக்கும். அப்போ வரவுக்கு தகுந்த மாதிரி செலவுகளை பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப இயல்பான மாதமாக போகும். அதனால் நிறைய வெளிநாட்டு அன்பர்கள் வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய செலாவணிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகளை தரும். இதெல்லாம் முயற்சி பண்ணி அந்த முயற்சி நமக்கு பலனை தரலைங்கிற பட்சத்தில் நமக்கு அந்த தொய்வு ஏற்படும். அதுக்காக தான் நான் சொல்கிறோம். அதனால் சிம்மராசி என்பவர்கள் நிதானம் தேவை, நிதானம் தேவை, ஸ்லோ அண்ட் ஸ்டடி. இந்த காலகட்டத்தில் பொதுவாக இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான நேரம் இல்லை அப்படிங்கிறத சொல்லுவோம். நியாயமாக நீங்கள் எச்சரிக்கையான இருக்க வேண்டிய காலகட்டம் சிம்மராசி என்பர்கள். அதனால் நிறைய அரசியல் இருக்கிறவங்க சிம்மராசி இருக்காங்க, கலைத்துறையில் இருக்கிற சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அவ்வளோ அனுகூலம் இல்லை என்பதை சொல்லி வணக்கம் நேர்களே. Aadhi Andham TV நேயர்கள் அனைவருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் எவ்வாறாக 12 ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்களிலையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். 12ஆம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள் கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அதைத் தொடர்ந்து 26 பிப்ரவரி சிவன் ராத்திரி ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை. அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். 27ஆம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூடிய சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்வுகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள், விசேஷங்கள் வர்றதை 4ஆம் தேதி, 6ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 26ஆம் தேதி, 26ஆம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில் நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து 12 ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். சிம்மராசிக்கு எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ சிம்மராசியை பொறுத்தளவில் பிப்ரவரி மாதம் சூரிய பகவான் சிம்மராசிக்கு அதிபதி. சிம்மராசிக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் முதலாவது பாதம். சிம்மராசி அப்படின்னாலே ஒரு கம்பீரமான ராசி, பிரகாசமான ராசி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வழக்கமாக ஜோதிடர்கள் மத்தியில் இருக்குது. ஜோதிடத்தில் அப்படி உயர்த்தி தாழ்த்தி எந்த ராசியும் சொல்லப்படலை. இருந்தாலும் மனோபாவங்கள் இன்றைய காலகட்டங்களில் சிம்மராசி அப்படிங்கிறதுக்கு சூரிய பகவான் ராசியின் அதிபதியாக இருக்கிறதுனால ஒரு பிரகாசமான ஒரு ராசி அப்படிங்கிறத சொல்லலாம். சூரியன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய தை மாதத்தில் மகரத்தில் உள்ளே போகிறாரு. அப்படி போகும்பொழுது தை மாதம் முதல் பகுதியாக இருக்கக்கூடிய முதல் பிப்ரவரி மாதத்தில் முதல் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய 13ஆம் தேதி மணி மகரத்தில் இருக்கிறாரு. 13ஆம் தேதிக்கு மேலே 28ஆம் தேதி முடிய கும்பத்துக்கு போகிறார். இப்போ சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். இப்போ சிம்மத்துக்கு அதிபதியாக இருக்கிற சூரியன் வந்து தன்னுடைய பையன் சொல்லக்கூடிய சனியோட கூடக்கூடிய மாதத்தின் பிற்பகுதி, அதாவது பிப்ரவரி மாத சரிபாதி எடுத்துக்கிட்ட ஒரு மாதங்கள் மிகச்சிறப்பான ஒரு பலனை. 6ல் சூரியன் நல்ல பலனை தருவார். 7ஆம் இடத்துலையும் கெடுதலான பலனை தர்றதுக்கு வாய்ப்பில்லை. 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய கண்டக சனின்னு சொல்லக்கூடிய சனியோடைய கூடுறாரு, தப்பு இல்லை. அஷ்டமஸ்தானத்தில் இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசிக்கு 8ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும் சேர்றாங்க. இப்போ ஜீவனாதிபதி போய் அஷ்டமத்தில் இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா சிம்மராசிக்கு 10 கூடியவர் பகவான் சுக்கிரன். அவர் வந்து 10ங்கிறது ஜீவனம், ஜீவனத்துக்கு வேண்டியவர். சிம்மராசிக்கு 3 10க்கு வேண்டிய 3ங்கிறது தன்னுடைய தைரியம், பராக்கிரமம், வெற்றி, ஆற்றல், சகோதரன் இப்படின்னு பல சூழலில் சொல்லலாம் 3. ஆனால் 10 என்பது தொழில் ஸ்தானம், அது கேந்திரமான ஸ்தானம். அதுக்குரிய 10ல் குரு பகவான் இருக்கிறது அனுகூலம் இல்லை. 10ல் பதவி நாசம் சொல்லுவோம், பதவியில் இருக்கக்கூடிய சிறிய, அப்போ பதவிக்கு வேண்டிய அந்த 10ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சில்லற வரக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அஷ்டமத்தில் ராகுவோடு சம்பந்தப்படுறாரு. அதனால் சிம்மராசிக்கு பெரும்பாலான சிம்மராசிகள் பொருளாதாரத்தில் சில சிக்கலில் அவர் எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் வரலன்னு ஃபீல் பண்ணிட்டு என்னட்டே நிறைய பேர் சொல்கிறாங்க. வருமானம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதனால் சில சில விதமான இடையூறுகளை சந்திக்கக்கூடியதையும் என்ற சிம்மராசி நிறைய சொல்கிறாங்க. சிம்மராசியை பொறுத்தளவில் சூரிய பகவான் பிரகாசமாக இருக்கும் பொழுது அந்த சூரியனுக்கான ஒரு வாய்ப்புகளும், சூரியன் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது அந்த நல்ல விதமான பலன்களும் யதார்த்தமாக நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி உலகத்தில் கண்ணுக்கு தெரிகிற 2 கிரகம்னா ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன். ஆக சூரியனை அடிப்படையாக வச்சு தான் எல்லா விதமான செயல்பாடுகளும் எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் நன்மை நடக்குது. அதனால் சிம்மராசியில் பிறக்கிறவங்க எல்லாருமே சூரியனை அடிப்படையாக வச்சு சூரியனுடைய பிரகாசத்தை வச்சு அவங்க பிரமாதமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோபாவத்தில் இருக்கிறது. சிம்மராசியை பொறுத்தளவில் 10ஆம் வீட்டில் குரு பகவானும், அதாவது அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறது. பொருளாதாரத்தில் சின்ன சின்ன இடையூறுகளும் பொருளாதாரத்தில் தடைகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறிப்பாக என்னிட நிறைய நண்பர்கள் சொன்னாங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதனால் இப்போ இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் எப்படி நம்ம இந்த மாதம் நமக்கு ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா, இப்போ தொழில் செய்கிறவங்க, இப்போ உதாரணத்துக்கு கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்கள் இவங்களை எடுத்துக்கலாம். இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த மாதிரியான ஒரு கைடை கொடுக்க முடியும் அப்படின்னா, அவங்க கொஞ்சம் மோர் ஸ்ட்ரென்த் இன்னும் ஸ்ட்ரெயின் எடுத்துக்கணும்.
கல்வி எடுக்கும்போது எக்ஸாமினேஷன் கண்டிப்பாக மார்ச்சில் வந்துடும். இப்போ மார்ச்சில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன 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 ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் அதற்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம், அந்த முன்னுரிமை அதிகரிக்க வேண்டுமானால் அவங்க இன்னும் கொஞ்சம் மோர் ஸ்ட்ரெயின் எடுத்துக்கணும். மெமரியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகமான ஒரு முயற்சிகளும் நல்ல காலகட்டத்தில் படிக்க வேண்டிய நேரத்தில் படித்து, உறங்க நேரத்தில் உறங்கி, நம்ம அந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்லெஸ் இல்லாமல் ரெஸ்ட் எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேர் சிம்மராசி என்பவர்கள் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க. ரெஸ்ட் இல்லாத மாதிரி ஒரு மனோநிலையில், சிந்தனையில் நிறைய அன்பர்கள் அன்றாடம் நான் பார்க்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. அதனால் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்னிறைவு, எதிர்பார்க்கக்கூடிய மன நிறைவு வருமானங்களில் இந்த கடந்த காலகட்டங்களிலே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு 6 மாதமாகவே இல்லை. ஏன் ரீசன்னா குரு போய் எங்கள் 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அது இப்போ இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் போய் அனுகூலம் இல்லாமல் போய் உட்கார்றாரு. சிம்மராசிக்கு 8ல் உட்கார்றாரு. அதனால் இந்த பிப்ரவரி மாதத்தில் கொஞ்சம் வரவுக்கும் செலவுக்கும் பார்த்தீங்கன்னா செலவு அதிகமாகும், வரவு குறைவாக இருக்கும். அப்போ வரவுக்கு தகுந்த மாதிரி செலவுகளை பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப இயல்பான மாதமாக போகும். வருமானம் குறைஞ்சிருக்குங்கிறதுல சார் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்? நியாயமாக நம்ம அவங்கவுங்களுக்கு மனசுக்கு தெரியும். நிறைய நான் வந்து உழைக்கிறேன், அதுக்கான வருமானம் வரல ஒன்று, நிறைய அலைச்சலாக இருக்குது, வருமானம் எதிர்பார்க்க முடியல, செலவுகளை கட்டுப்படுத்த முடியல, செலவுகள் அதிகமாக இருக்குது, நியாயம்தான். இதெல்லாம் வந்து வழக்கமாக இருக்கும். குறிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்கள் நிறைய மக நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு செவ்வாய் தசையை தாண்டக்கூடியவங்களா இருக்காங்க. செவ்வாய் தசை அவங்களுக்கு நியாயமாக வந்து பார்க்கும்போது 5வது தசையாக வரும். ஆரம்பத்தில் கேது தசை, அப்புறம் சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. செவ்வாய் தசை கொஞ்சம் நிறைய வேலைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், நிற்க நேரம் இல்லாமல் ஓடிட்டே இருப்பாங்க, உடலை கவனிச்சிக்க மாட்டாங்க, வருமானங்கள் குறைவாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி மன அழுத்தங்கள் இருக்கும். இதை நம்ம முதல்ல குறைச்சிக்கணும் எந்த காலகட்டத்திலையும். சரி, பூர நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால், அவங்க பூர நட்சத்திரம் நிறைய நண்பர்கள் ராகு தசையில் பலவிதமான சிக்கலை சந்திக்கிறாங்க. இப்போ பூர நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க சுக்கிரனுடைய இருப்பை வச்சு சொல்லணும்னா, சுக்கிரன் ஒரு 10 வருஷம் 12 வருஷம் இருந்தார் ஜனனத்தில் அப்படின்னா, சூரியன் ஒரு 6 18, சந்திரன் ஒரு 10 28, 7 வருஷம் செவ்வாய் தசை, 28 7 35 வயசுக்கு மேலே. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு 30 37 38 40 வயசுக்கு மேலே அவங்களுக்கு அந்த திசைகள் வரும்பொழுது, ராகு திசை வரும்போது அனுகூலத்தை தர்றதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரவலான கருத்துக்கள் இருக்குது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய ஜனனத்தில், அவங்க ஜாதகத்தில் எந்த மாதிரியான அந்த கிரக அமைப்புகள் எங்கே போய் உட்கார்ந்துருக்கிறாங்க, எந்த ஸ்தான பலம்ங்கிறத வச்சுட்டு முடிவு பண்ணலாம். ஓவரால் இந்த மாதிரி திசைகள் வரும்பொழுது சில விதமான சங்கடங்களை கொடுக்கறது வழக்கம். உத்தர நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா அவர் முதலாவது பாதத்தில் சிம்ம ராசியில் இருப்பார். உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியே பகவான் சூரியன் தான். ஆக அந்த சூரிய திசை வரும்போது அவங்களுக்கு ராகு திசை அனுகூலத்தை தர்றதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரவலான இது எந்த ஜோதிடத்தில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல நூல்களில் பலவிதமான பல சித்த புருஷர்கள் எழுதியிருக்காங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான பலன்களையும் அப்ளிகபிள் ஆகாது.
ஆக ஜனனத்தில் ஒவ்வொரு நிமிஷங்களுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறும். அப்போ ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் உள்ள பலன்கள் மாறும் பொழுது அவருடைய ஜனிச்ச நேரம் என்ன, அதற்கான ராசி கட்டங்களில் என்ன மாதிரி கிரகங்கள்லாம் அமைஞ்சிருக்கு, அப்படி அமையும் பொழுது அவருக்கு நன்மையா தீமையாங்கிறத நம்ம முடிவு பண்ணுறதுக்கு அவங்களுக்கான தசாபுக்திகள் மிக மிக அவசியமாக இருக்குது. ஆகையினால அதையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு ஒரு பலன்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு கூடுதலான பலம் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவு ஒரு தெளிவு சிந்தனை வரும். தெளிவான நம்ம முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு சிந்தனையை நம்ம பண்ணுவோம். அதனால இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கான ஒரு வழக்கமாக போகிறது, அந்த சாணத்தை தாண்டி வரக்கூடியவர்கள் இவன் இவைகளில் இருக்கக்கூடிய பருவநிலை எடைக்குரியவர்களுக்கு ஆனால் திருமண வைபவங்கள் இதெல்லாம் அந்த காலகட்டத்துக்கான ஒரு சூழலில் தரும். ஆனால் திருமணம் நடக்குமா, திருமண காரியங்கள் கொஞ்சம் தாமதமாக போகும், உண்மை. அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம வந்து பெரிய ஆற்றல் மிகு நிறைய இடத்துங்களில் ஒரு வியாபாரியாக இருக்கக்கூடியவர்களுக்கான பண நெருக்கடி இருக்கும். அந்த இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ரிட்டர்ன்ஸ் இருக்காது. அது எதில் வேணா, இப்போ சப்போஸ் ஒரு ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், அதுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்காது. அதெல்லாம் அந்த பிப்ரவரி தாண்டி போனால் தான் ரிட்டர்ன் இருக்கும். இந்த ரிட்டர்ன்ஸை நம்ம எப்படி எடுத்துக்கணுங்கிறதுக்கு நம்ம முதல்ல முடிவு பண்ணணும். அதனால ரியல் எஸ்டேட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்து லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருந்தாலும் சிம்மராசிக்கு லாபஸ்தானத்தில் பிரமாதமான நிலையில் 4ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் பிரமாதமாக 11 இருந்தாலும் கூட அவர்களுக்கு, ஏன்னா அவர் குடும்பஸ்தானத்தை 4ஆம் பார்வையே ரெண்டை பார்ப்பார். அப்போ அவருக்கு ரியல் எஸ்டேட்டுங்கிறது தான் ஸ்பெசிஃபிக்காக அவருக்கு உதவும். அந்த ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு ஜனனஜாதத்தில் சப்போர்ட்டிங் பிளானட்ஸ் இருக்கணும். அதனால அவங்களுக்கு பண முடக்கம் ஏற்படும். அந்த பண முடக்கத்தினால அவங்களுக்கு இருக்கிற தொய்வு ஏற்படும். இதெல்லாம் அந்த பிப்ரவரி மாதத்தில் கண்டிப்பாக நிகழும். அதனால் நிறைய வெளிநாட்டு அன்பர்கள் வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய செலாவணிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகளை தரும். இதெல்லாம் முயற்சி பண்ணி அந்த முயற்சி நமக்கு பலனை தரலைங்கிற பட்சத்தில் நமக்கு அந்த தொய்வு ஏற்படும். அதுக்காக தான் நான் சொல்கிறோம். அதனால் சிம்மராசி என்பவர்கள் நிதானம் தேவை, நிதானம் தேவை, ஸ்லோ அண்ட் ஸ்டடி. அதனால் சில விதமான முடிவில் எடுக்கும்போது நிதானமாக முடிவெடுங்க. வருமானத்துக்கு தகுந்த செலவுகளை பண்ணுங்க. திட்டமிடல் மிக அவசியம். அதனால் இது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அப்படிங்கிறதுனால திட்டமிடுங்கள். வருமானத்திற்கு ஒத்த செலவுகளை நீங்கள் முதல்ல திட்டமிடுங்க. அதனால் பெரிய முதலீடுகள் செய்து வியாபாரம் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அடுத்த அடுத்த மாதங்களில் கிரகங்கள்லாம் மாறும்பொழுது, சப்போஸ் சுக்கிரன் அஷ்டமத்திலேருந்து பாக்கியஸ்தானத்தில் வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் தெளிவான ஒரு விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தெளிவான சிந்தனைகள், தெளிவான ஒரு விளக்கங்கள் எங்களால் கொடுக்க முடியும். அதனால் இந்த காலகட்டத்தில் பொதுவாக இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான நேரம் இல்லை அப்படிங்கிறத சொல்லுவோம். நியாயமாக நீங்கள் எச்சரிக்கையான இருக்க வேண்டிய காலகட்டம் சிம்மராசி என்பர்கள். அதனால் நிறைய அரசியல் இருக்கிறவங்க சிம்மராசி இருக்காங்க, கலைத்துறையில் இருக்கிற சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அவ்வளோ அனுகூலம் இல்லை என்பதை சொல்லி, முடிந்த அளவுக்கு நீங்கள் ஒரு திட்டமிடல் அவசியம் சொல்லி, நோய்க்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை, சின்ன சின்ன மன அழுத்தம் தான் தரும், அதற்கு இடம் கொடுக்காதீங்க. அதனால் ஒரு பெரிய பாதிப்புகள் வராது, நல்லா பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் சொல்லும்போது அதிகம் நாங்கள் சொல்லோம் இல்லையா, அதனால அந்த பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களை ஜனன ஜாதகத்தை சேர்த்து பார்த்துக்கிறது நல்லது. இனி நிறைய மீடியாக்களில் நிறைய நிறைய உங்களுக்கு வழிகாட்டுதல்லாம் வராங்க. அது சில இடங்களில் தவறான வழிகாட்டுதலாகவும் போகும். அதனால் தயவுசெய்து உங்களுக்கு யார் உங்களுக்கு ரொம்ப உன்னதமாக உத்தமமாக உங்கள் மனோநிலைக்கு ஒத்துப்போகக்கூடிய அஸ்ட்ராலஜர் யாருங்கிறத தீர்மானிங்க. அவங்களோட சேர்ந்து நீங்கள் பயணிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிறத சொல்லி சிம்மராசி என்பவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் மாணிக்கம் அணிந்திருந்தீர்கள் என்றால் ஓகே, இல்லை என்றால் நீங்கள் ரூபியை ஒன்று அணிஞ்சிக்கலாம். முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்பு. செந்தாமரை வழி தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது ஞாயிற்றுக்கிழமையில விசேஷம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கிழக்கு நோக்கி ஞாயிற்றுக்கிழமையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பானது. மற்ற நாள் பண்ணலாம் பரவாயில்ல, ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். எந்த விதமான சிக்கல் இல்லாமல் அமையிறது. பெரும்பாலும் 1ஆம் தேதி 9ஆம் தேதி உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். சூரிய வழிபாடு நல்ல அமைதியை தரும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.